அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயப்பிரியா. பதிவு எண் நானூற்றி எழுபத்தி மூணு, ஹனுமன் பாடல். அஞ்சனை மைந்தா ஆஞ்சநேயனே, ஸ்ரீராமதூதனே வாயுபுத்திரனே, சொல்லில் செல்வனே செயலில் வீரனே, ராமபக்தனே சிவ வீரமாருதி. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். அபயம் தந்திடும் ஆற்றலின் சூரா, தூய சீலனே துன்பங்கள் தீர்ப்பாய். அடியவர் கருளும் ஆண்டவன் நீயே, ராமநாமமே உந்தன் சுவாசமே. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். போற்றி பாடவா போரி பேருள் வாழ்பவா, போரில் வல்லவா பரம நல்லவா, பக்தி செய்பவா ராம பக்தி கொண்டவா, சித்தம் நிறைந்தவா சிரஞ்சீவியானவா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர ஹனுமான். சோளிங்கமணியே சுடரொளி திருவே, காருண்யசீலா ஸ்ரீமதி ஹனுமான். ஸ்ரீ ஸ்ரீராமன் ஜெயராமன் உந்தன் நாமமே, ராமனின் பாதன் உந்தன் வேதமே. ஜெய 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 ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான். அஷ்டவசனியால் அடையும் துன்பமே அனைத்து நீக்கிடும் பேருள் ஹனுமான். ராகவன் தூதா ஆதவன் வம்சா, மாதவன் புரியும் சஞ்சீவிரா. ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் சிவ வீர மாருதி. வெண்ணெய் சாற்றினால் வெற்றி தருபவா, நல் எண்ணெய் காப்பிலே நன் எண்ணம் அருள்பவா. வெற்றி மாலை வடை மாலையுமே சாற்றி போற்றினோம் ஐஸ்வர்யம் அருளுவாய். ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய ஹனுமான், ஜெய ஜெய ஹனுமான் ஸ்ரீ ஜெய ஜெய வீரமாருதி.